Hello friends, cook with Comali ஷோவில் இந்த ஆறாவது வாரம் வெளியேறிய போட்டியாளர் யார் தெரியுமா? இது கேட்டதும் ரசிகர்கள் பயங்கரமான அதிர்ச்சியில் இருந்துட்டுருக்காங்க. வாங்க, இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற நிகழ்ச்சி தான் குக் வித் கோமாளி. சமையல் மட்டும் இல்லாமல் நகைச்சுவையும் சேர்த்து இந்த நிகழ்ச்சியில் கொடுக்குறாங்க. இதுவே இந்த நிகழ்ச்சியோட மாபெரும் வெற்றிக்கு காரணமாகவும் இருந்துட்டுருக்கு. கடந்த சீசன் சுமாரான வரவேற்பை பெற்ற சுச்சுவேஷனில் cook with Comali season six மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை இப்போ பெற்றுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் சௌந்தர்யா அண்ட் கஞ்சா கருப்பு ஆகிய இரண்டு போட்டியாளர்கள் எலிமினேஷன் ஆகியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் இந்த வாரம் எலிமினேஷன் சற்று நடைபெற்றிருக்கு. இதில் குறைவான மதிப்பெண்களை பெற்று டேஞ்சர் ஜோன்ல இருந்த sundari akka எலிமினேட் ஆயிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு பயங்கரமான வருத்தத்தையும் அளிச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.